ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. ததா புமான் முக்த சமஸ்த பந்தனஸ் தத்பாவ பாவானுக்ருதாசயாக்ருதி நிர்தக்த பீஜானுசயோ மகீயஷா பக்தி பிரயோகேன சமேதி அதோக்ஷஜம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அப்போது, புமான் ஜீவராசி, முக்த விடுபட்டவனாகிறான், சமஸ்த பந்தன பக்தி தொண்டு வழியிலுள்ள எல்லா தடைகளிலிருந்தும், தத்பாவ பரமபுருஷருடைய செயல்களின் தன்மையை பற்றி, பாவ நினைப்பதால், அனுக்கிருத அதுபோல் செய்யப்பட்டது, ஆசை ஆக்கிருதி யாருடைய மனமும் உடலும், நிர்தக்த முற்றிலும் எரிக்கப்பட்டு, பீஜ வித்தானது அல்லது பௌதீக இருப்பின் மூல காரணமானது, அனுசய விருப்பம், மகியஷா மிகவும் சக்தி வாய்ந்த, பக்தி பக்தி தொண்டின், பிரயோகேன பிரயோகத்தினால், சமேதி அடைகிறான், அதோக்ஷஜம் பௌதீக மனதாலும் உடலாலும் அடையப்பட முடியாதவரான பரமபுருஷரை. டிரான்ஸ்லேஷன். அந்த பக்தன் பகவானுடைய லீலைகளை பற்றியே சதா நினைத்து கொண்டிருப்பதாலும் அவனுடைய மனமும் உடலும் ஆன்மீகமாக மாற்றப்பட்டதாலும் அவன் எல்லா பௌதீக மாசுக்களிலிருந்தும் விடுபட்டவனாகிறான். அவனுடைய ஆழ்ந்த பக்தி தொண்டின் காரணத்தால் அவனது அறியாமையும் பௌதீக உணர்வும் எல்லா வகையான பௌதீக ஆசைகளும் பூரணமாக எரிந்து சாம்பலாகி விடுகின்றன. இந்த நிலையில்தான் பகவானுடைய தாமரை பாதங்களை ஒருவனால் அடைய முடிகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு பக்தன் முற்றிலும் தூய்மையடையும் போது அந்யாபிலாஷிதா சூன்ய என்று ஆகிறான். அதாவது அவனுடைய பௌதீக ஆசைகளெல்லாம் எரித்து சாம்பலாக்கப்பட்டு பூஜ்ஜியமாகி விடுகிறது. அந்த நிலையில் அந்த அந்த நிலையில் அந்த பக்தன் பகவானுடைய சேவகன், நண்பன், தந்தை, தாய் அல்லது காதலன் என்ற ஏதேனும் ஒரு உறவு முறையில் நிலை பெறுகிறான். இவ்வாறு ஒரு பக்தன் இடையறாது பகவானை நினைப்பதால் அவனுடைய தற்போதைய பௌதீக உடலும் மனமும் முற்றிலும் ஆன்மீகமயமாக்கப்பட்டு அவற்றின் தேவைகள் முற்றிலும் அழிந்து விடுகின்றன.
நெருப்பில் வைக்கப்பட்ட இரும்பு கம்பி சிறிது சிறிதாக வெப்பமடைகிறது. அது பழுத்து சிவக்கும் நிலையை அடையும் போது இரும்பாக இல்லாமல் நெருப்பாகவே மாறிவிடுகிறது. அதுபோலவே ஒரு பக்தன் இடையறாத பக்தி தொண்டில் ஈடுபட்டு தனது மூல கிருஷ்ண உணர்வு நிலையில் பகவானை பற்றி நினைக்கும் பொழுது அவனது உடல் ஆன்மீகமாக மாற்றப்பட்டு விடுவதால் அவனது செயல்கள் இனி பௌதீகமானவையாக இருப்பதில்லை. கிருஷ்ண உணர்வில் அடையப்படும் முன்னேற்றம் சக்தி மிக்கதாகும். எனவேதான் இத்தகைய ஒரு பக்தன் இந்த பிறவியிலேயே பகவானுடைய தாமரை பாதங்களை அடைந்தவனாகி விடுகிறான். ஒரு பக்தனின் உன்னதமான இந்த பரவச நிலை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு எழுதுகிறார். தத்பாவ பாவ தத்யதா ஸ்வரூபம் பக்தி கேஷித் பக்தா வின்ருத்யந்தி காயந்தி ச யதேப்சிதம் கேஷித் துஷ்ணீம் ஜபந்தி ஏவ கேஷித் சோபய காரிணக. பக்தி தொண்டின் பரவச நிலை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டது. சில சமயங்களில் அவர் நடனமாடுவார், சில சமயங்களில் அவர் அழுவார், சில சமயங்களில் இனிமையாக பாடுவார், சில சமயங்களில் மௌனமாக இருப்பார், சில சமயங்களில் பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பார். இதுவே பக்குவமடைந்த ஆன்மீக வாழ்வாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.